நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் சமூக நலத்துறையின் மூலமாக கணவனால் கைவிடப்பட்டவர், விதவை மற்றும் ஏழை ஆகியோருக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கப்பட்டு வருகிறது. சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தினை கணினி மையம் ஆக்குவது தொடர்பாக அதற்கான வலை பயன்பாடு ஒன்று டிஎன்இஜிஏ மூலம் தயார் செய்யப்பட்டு வருகிறது. அரசு இ சேவை மையங்களில் அதற்கான லிங்க் வழங்கப்பட்டுள்ளது. எனவே சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் சமூக நலத்துறையின் மூலம் கணவனால் கைவிடப்பட்டவர், விதவை மற்றும் ஏழை ஆகியோருக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது சத்தியவாணி முத்து அம்மையார் இவர்களின் நினைவாக ஏழை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டவர், அதாவது டிவோர்ஸ் ஆனவங்க, இல்லை இறந்துட்டவங்க, இல்லை ஏழை ஆகிய ஆண் பெண் இருவருக்குமே தையல் மிஷின் வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இலவச தையல் இயந்திரம் பெற விரும்புவோர் குடும்ப ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்திற்கும் மிகாமலும் இருபது வயது முதல் நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். அதாவது இந்த ஸ்கீமை வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியவங்க வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேலே இருக்கணும். அதாவது வீட்டு ஆண்டு வருமானம். வயசு பார்த்தீங்கன்னாக்கா இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க யார் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். பள்ளி சான்றிதழ் அல்லது வயது சான்றிதழ், இதில் அதாவது ஸ்கூலில் படிச்சிருப்போம் இல்லைங்களா, டென்த்து டுவெல்த்து அந்த மாதிரி சான்றிதழும், அப்படி இல்லாட்டி வயது சான்றிதழ் வச்சுருந்தாக்கா இதில் கொடுக்கணும். ஆறு மாதத்திற்கு குறையாத தையல் பயிற்சி சான்றிதழ் இருக்கணும். அதாவது நம்ம ஆறு மாதம் தையல் கிளாஸ் போன சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஜாதி சான்றிதழ், விதவை சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்ட சான்று, ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல் மற்றும் பயனாளியின் பாஸ்போர்ட் புகைப்படம் ஆகிய ஆவணங்களுடன் இனி வருகாலங்களில் தகுதியான நபர்கள் அருகில் உள்ள அரசு இ சேவை மையங்களில் அணுகி விண்ணப்பம் செய்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். அதாவது இந்த ஸ்கீமை பெறுறவங்க என்ன பண்ணணுன்னாக்கா இவங்களோட ஜாதி சர்டிஃபிகேட், அப்புறம் வந்து டிவோர்ஸ் ஆன சர்டிஃபிகேட்டோ அல்லாட்டி டெத் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, பாஸ்போர்ட் சைஸு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையங்களை கொடுத்து லிங்க்கு கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பேமெண்ட் பற்றிலாம் எதுவும் சொல்லலை. ஸோ நீங்கள் அதில் போயிட்டு அப்ளை பண்ணிங்கனாலே, உங்களோட பேர் போட்டு உங்கள் ரெஸ்யூம் கொடுத்து பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அமௌண்ட்டோ இல்லை ஃபீஸோ எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். ஸோ மறக்காமல் ஆறு மாதத்துக்கு குறையாமல் தையல் பயிற்சி பெற்றிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ இது போன்ற ஸ்கீம்ஸ், இலவச அறிவிப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபரும் பண்ணிக்கோங்க.